அறிவு சிலருக்கு மட்டும்தான் ஒரு காலத்திலே சொந்தம். ஒரு கலைக்களஞ்சியத்தை எல்லோரும் பார்த்துவிட முடியாது. கற்றுக்கொள்வதற்கான தொழில்நுட்பம் அது எங்கள் காலத்தில் கிடைக்கவில்லை. எது வாய்ப்பாக இருக்கிறதோ அதுவே சில நேரங்களில் தொல்லையாகவும் இருந்து விடுகிறது என்பதுதான் பிரச்சனை. நீங்கள் தொழில்நுட்பத்தை நெருப்பை போல கையாள வேண்டும். தொழில்நுட்பத்திலேயே மூழ்கி தங்கள் வாழ்க்கையை அழித்துக் கொள்ளுகிறார்கள் என்பதுதான் வருத்தம். நம் மக்கள் நிறைய பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். இப்போது கவனிக்கிற திறன் முற்றிலும் குறைவாக போய்விட்டது.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
அறிவு சிலருக்கு மட்டும்தான் ஒரு காலத்திலே சொந்தம். ஒரு கலைக்களஞ்சியத்தை எல்லோரும் பார்த்துவிட முடியாது. நூலகத்திற்கு செல்ல வேண்டும், காத்திருக்க வேண்டும். அதை எடுத்து படிப்பதற்குள் எந்த இடத்திலே நீங்கள் தேடிய பொருள் இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்கு அரை மணி நேரம் பிடிக்கும். ஆனால் இன்று உங்கள் கைபேசியிலேயே நீங்கள் கலைக்களஞ்சியத்தை பார்த்துவிட முடியும். நீங்கள் செய்தித்தாளை படிக்கிறீர்கள், ஒரு அருஞ்சொல் வருகிறது, புரியவில்லை, அதற்காக நீங்கள் அகராதியை புரட்டி கொண்டிருக்க வேண்டிய அவசியமில்லை. உங்கள் கைபேசியிலேயே அந்த சொல்லுக்கான விளக்கத்தை புரிந்து கொள்ள முடியும். இந்த வசதியை எல்லாம் கொடுத்தது அறிவியல். சாமானியனுக்கும் பெரிய செல்வந்தர்களுக்குமான இடைவெளியை குறைத்ததில் அறிவியலின் பங்கு அதிகம். எனவே உங்கள் தலைமுறையில் ஒரு வசதி கிடைத்திருக்கிறது, அது நீங்கள் கற்றுக்கொள்வதற்கான தொழில்நுட்பம். அது எங்கள் காலத்தில் கிடைக்கவில்லை. நான் குடிமைப்பணி தேர்வு எழுதுவதற்காக மாதிரி வினாக்கள் வேண்டும் என்பதற்காக ஒரு வாரம் சென்னையிலே அலைந்து ஒரு பேராசிரியரை சந்தித்தேன். அந்த பேராசிரியர் தன்னிடம் வைத்திருந்த வினாத்தாளை கொடுக்க விரும்பவில்லை. இங்கேயே அமர்ந்து இவற்றை நகல் எடுத்துவிட்டு செல்லுங்கள் என்று சொன்னார். 3 மணி நேரம் அங்கேயே அமர்ந்து நகல் எடுத்தேன். ஆனால் இன்று நீங்கள் இணையத்திலேயே அதை அச்சிட்டுக் கொள்ள முடிகிற வசதி வந்து விட்டது. இது உங்கள் தலைமுறைக்கு கிடைத்த மிகப்பெரிய வாய்ப்பு. அதே நேரத்தில் எது வாய்ப்பாக இருக்கிறதோ அதுவே சில நேரங்களில் தொல்லையாகவும் இருந்து விடுகிறது என்பதுதான் பிரச்சனை. நீங்கள் தொழில்நுட்பத்தை நெருப்பை போல கையாள வேண்டும். எவ்வளவு நெருங்க வேண்டுமோ அவ்வளவு நெருங்காவிட்டால் நெருப்பு உங்களை அழித்துவிடும் என்பதைப் போல தொழில்நுட்பத்திலேயே சிக்கிக் கொள்ளுகிறவர்கள் இருக்கிறார்கள். சில நேரங்களில் தேனை குடிப்பதற்காக அந்த குப்பியின் மீது எறும்புகள் ஏறும்.
தேனை சுவைத்து சுவைத்து அதிலே மயங்கி அந்த தேனுக்குள்ளேயே விழுந்து உயிரை விட்டுவிடும். பல மாணவர்கள் தேனுக்குள்ளேயே உயிரை விட்டு விடுகிற எறும்புகளைப் போல தொழில்நுட்பத்திலேயே மூழ்கி தங்கள் வாழ்க்கையை அழித்துக் கொள்ளுகிறார்கள் என்பதுதான் வருத்தம். கைபேசி என்பது தொடர்பு கொள்வதற்காக, தகவலை தெரிவிப்பதற்காக, உரையாடுவதற்காக அல்ல. ஆனால் இன்று பலர் கைபேசியை உரையாடுவதற்காக பயன்படுத்துகிறார்கள். சமையல் குறிப்புகளை எல்லாம் கைபேசியிலே அம்மாவிடமிருந்து பெறுகிறவர்கள் இருக்கிறார்கள். கைபேசியை இயக்கிவிட்டு எப்படி கத்திரிக்காய் குழம்பு செய்வது என்று கேட்கிறார்கள். கத்திரிக்காயை அறு என்று அங்கிருந்து ஒரு உத்தரவு. வாணலியில் போடு, மஞ்சள் தூள் போடு, மிளகாய் தூள் போடு, சாம்பார் பொடி போடு, வெங்காயம் போடு, கடுகு போடு, தாலி எல்லாம் வந்த பிறகு சாம்பார் ரெடியா? தயாராகவில்லை. ஏன்? அடுப்பை பற்ற வைக்கவில்லை. அதே போல குறுந்தகவல்கள் என்பது முக்கியமான ஒரு தகவலை தெரிவிப்பதற்காக. காலையில் எழுந்தவுடன் இந்தியாவில் தான் அதிகமாக இந்த வணக்கம் என்கிற செய்தியை அனுப்புகிறார்களாம். இதனால் இணையமே ஸ்தம்பித்து நிற்கிறதாம். வணக்கம், இந்த வணக்கத்தை எதற்காக அனுப்ப வேண்டும்? வணக்கம் என்பதை காலையிலும் சொல்லலாம், மதியமும் சொல்லலாம், இரவிலும் சொல்லலாம், 1 கோடி பேரிடமும் வணக்கம் சொல்லலாம். அதுதான் வணக்கத்தின் சிறப்பு. சில பேர் அதை ஆங்கிலத்திலிருந்து மொழிபெயர்த்து காலை வணக்கம், மதிய வணக்கம், மத்தியான வணக்கம், மாலை வணக்கம், நள்ளிரவு வணக்கம். சில பேர் எழ வைத்து விட்டு தூங்கி விட்டாயா, சரி தூங்கு. உலகத்திலேயே பதில் சொல்ல முடியாத ஒரே கேள்வி தூங்கி விட்டாயா என்பதுதான். ஏனென்றால் தூங்கியவன் எப்படி பதில் சொல்ல முடியும்? காலையில் எழுந்தவுடன் ஒரு 8 மணிக்கு சாப்பிட்டு விட்டாயா? சாப்பிட்டு விட்டேன். என்ன சாப்பிட்டாய்? இட்லி. சட்னியா சாம்பாரா? இல்லை பொடி. ஒரு இடி. ஒரு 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 கையை இப்படி அனுப்புகிறார்கள் சமிஞ்சையாக, இது இடியாம். பொடிக்கு பதில் ஒரு இடி. இப்படி போய்கொண்டே இருக்கிறது. எப்போது பார்த்தாலும் பேசிக்கொண்டே இருந்தால் எப்போது கவனிப்பது, எப்போது செயல்படுவது? நம் மக்கள் நிறைய பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். இப்போது கவனிக்கிற திறன் முற்றிலும் குறைவாக போய்விட்டது. பல இடங்களுக்கு சென்றால் மாணவர்களிடம் பேசினால் அவர்கள் கவனிப்பது இல்லை. அந்த 30 நிமிடம் அவர்களால் கவனிக்க முடியாமல் போய்விடுகிறது. ஒரு முறை நான் ஒரு சர்வதேச விமான நிலையத்திற்கு சென்றிருந்தேன். அங்கே இருக்கக்கூடிய ஓய்வு அறைக்கு சென்றேன். முன்னெல்லாம் அதை கழிப்பறை என்று சொல்வார்கள்.
இப்போது அதை ஓய்வறை என்று ஏன் சொல்லுகிறார்கள் என்று எனக்கு புரிந்தது. இவர்கள் காய்கறிகளையும் பழங்களையும் சாப்பிடாமல் கண்டதை சாப்பிடுவதால் அந்த இடத்திற்கு கழிப்பதற்கு மட்டும் செல்வதில்லை. ஓய்வு எடுக்கிற அளவிற்கு அங்கே நேரத்தை செலவழித்தால் தான் காலை கடன்களையே கழிக்க முடியும் என்கிற நிலை. அதனால் தான் அது ஓய்வறை. ஏனென்றால் அரை மணி நேரம் இருக்கிறார்கள். 5 நிமிடம் போக வேண்டிய அறையில் அரை மணி நேரம் இருந்தால் அது கழிப்பறை ஓய்வறையாகத்தானே இருக்க முடியும். அதுதான் பிரச்சனை. அந்த சர்வதேச விமான நிலையத்திலே 2 பேர் குளியல் அறையிலே நிற்கிறார்கள். ஒருவர் பேசுகிறார், ஹலோ சௌக்கியமா? இன்னொரு இடத்திலிருந்து சௌக்கியம், நீங்க நல்லா இருக்கிறீர்களா என்று. அங்கே எல்லோரும் நன்றாக இருக்கிறார்கள், எல்லாம் நல்லாக இருக்கிறோம் என்று பக்கத்து அறையிலிருந்து. இப்படி ஒரு 2 நிமிடம் அந்த உரையால் நடந்த பிறகு முதல் அறையிலிருந்து அவர் சொன்னார், பக்கத்து அறையிலிருந்து எவனோ ஒருவன் நான் சொல்வதற்கெல்லாம் பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறான், பிறகு நான் அப்போது அப்புறம் பேசுகிறேன் என்று. ஏனென்றால் முதலாம் அறையிலே இருப்பவர் கைபேசியிலே குடும்பத்தினரை தொடர்பு கொண்டிருக்கிறார். இரண்டாவது அறையில் இருப்பவரோ தன்னிடம்தான் பேசுகிறார் என்று நினைத்து பேசிக் கொண்டிருந்தார். இதுதான் பிரச்சனை. எனவே இந்த கைபேசி, இணையம், மடிக்கணனி போன்றவற்றை எவ்வளவு குறைவாக நாம் பயன்படுத்துகிறோமோ அவ்வளவு நல்லது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நான் சின்ன குறும்படத்தை பார்த்தேன், அதை பற்றி எழுதியும் இருந்தேன். ஈசல் என்கிற ஒரு குறும்படம். ஒரு மாணவன் ஒரு வண்டியிலே ஏறுகிறான், பக்கத்திலே இன்னொரு மாணவன். பயணம் தொடர்கிறது. அருகில் இருக்கிற மாணவன் அந்த பப்ஜி என்கிற ஒன்றை விளையாடி கொண்டே இருக்கிறான். திடீரென ஏதோ ஒரு அழைப்பு வருகிறது, ஆனால் அதை துண்டித்து விட்டு விளையாடுகிறான். 2-3 முறை அழைப்பு வருகிறது, துண்டித்து விட்டு விளையாடுகிறான். இந்த இரண்டாவது மாணவன் கேட்கிறான், அம்மாவிடமிருந்து தானே அழைப்பு வருகிறது, பிறகு ஏன் அணைத்து விட்டு விளையாடுகிறாய்? இல்லை, நான் முக்கியமான கட்டத்தில் இருக்கிறேன், இல்லாவிட்டால் தோற்று விடுவேன். என்ன விளையாடுகிறாய் என்று ஏதோ பேரை சொல்கிறார். உங்களுக்கும் விளையாடத் தெரியுமா, நீயும் விளையாடுவாயா என்று அந்த மாணவன் கேட்கிறான். 6 மாதங்களுக்கு முன்பு விளையாடினேன், இப்போது நிறுத்திவிட்டேன். ஏன்? இப்படித்தான் ஒரு நாள் விளையாடி கொண்டிருந்தேன். என் தங்கையிடமிருந்து அழைப்பு வந்தது. நான் முக்கியமான கட்டத்தில் இருப்பதால் அந்த அழைப்பை ஏற்காமல் விளையாடி கொண்டே இருந்தேன். 2-3 முறை அழைப்பு வந்தது. 9 மணிக்கு இரவில் நான் அதை ஏற்காமல் விளையாடி கொண்டே இருந்தேன். பிறகு நான் தூங்கிவிட்டேன். திடீரென யாரோ கதவை தட்டும் நேரம் திறந்து பார்த்தேன். காவலர்கள் இருந்தார்கள். என் தங்கை இறந்து விட்டதாக சொன்னார்கள். என் தங்கை தனி வகுப்பு முடித்து வரும்போது ஒரு மாணவன் பின்தொடர்ந்திருக்கிறான். பயந்து போய் என்னை தொடர்பு கொண்டிருக்கிறாள். ஆனால் நான் அந்த அழைப்பை ஏற்காமல் இருந்ததால் பயந்து போய் ஓடி எதிரே வந்த வாகனத்தில் மோதி அவள் இறந்து விட்டாள். நான் அந்த அழைப்பை ஏற்றிருந்தால் என் தங்கையை இழந்திருக்க மாட்டேன் என்று சொல்லுகிறான். நான் இந்த குறும்படத்தை உங்களுக்கு கூறுவதற்கு காரணம், தயவு செய்து நீங்கள் இந்த நவீன விளையாட்டில் உங்களுடைய வாழ்க்கையை இழந்து விடாதீர்கள். சிலவற்றை இழந்தால் திரும்ப பெற முடியாது. மருத்துவத்திலே தங்க மணித்துளிகள் என்று உண்டு. ஒரு விபத்து நடந்தால் குறிப்பிட்ட நேரத்திற்குள் நீங்கள் மருத்துவமனைக்கு எடுத்துச் சென்றால் அவரை காப்பாற்றி விடலாம். அந்த குறிப்பிட்ட நேரம் தாண்டி விட்டால் நீங்கள் எவ்வளவு முயன்றாலும் காப்பாற்ற முடியாது. ஏனென்றால் உடலிலே தொற்றுக்குரிமைகள் ஏற்பட்டு விடும். அந்த குறிப்பிட்ட நேரத்தை மருத்துவத்தில் தங்க மணித்துளிகள் என்று அழைப்பார்கள். இந்த தங்க மணித்துளிகள் மிகவும் முக்கியம். நீங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையின் தங்க மணித்துளிகளில் இருக்கிறீர்கள் என்பதை மறந்து விடாதீர்கள். இப்போது சிலவற்றை செய்தால் பிறகு திரும்ப பெறவே முடியாது. ஆனால் இந்த அறிவு பலருக்கு எட்டாமல் போய்விடுகிறது. அனுபவித்து கற்றுக்கொள்வதற்கு முன்பு ஏற்கனவே அனுபவித்து அறிவுரை சொல்பவர்களை கேட்பது நல்லது என்பதை உணர வேண்டும். ஒவ்வொரு முறையும் நாம் தீயை சுட்டு கொண்டுதான் உணர வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. எனக்கு உடற்பயிற்சி சொல்லிக் கொடுப்பதற்காக ஒரு இளைஞர் வந்தார். அவர் உடலில் பல இடங்களில் பச்சை குத்தி இருந்தார். நான் அவரிடம் கேட்டேன், இந்த பச்சை குத்தி இருக்கிறீர்களே, எப்போது குத்தினீர்கள் என்றேன். அவர் சொன்னார், 10 ஆண்டுகளுக்கு முன்னால் குத்தினேன். அப்போது ஏதோ ஒரு அவசரத்தில் குத்திவிட்டேன். ஆனால் இப்போது இதை பார்த்தாலே அருவருப்பாக இருக்கிறது. ஆனால் இதை நீக்கவே முடியாது என்று சொல்லுகிறார்கள் என்று. சில பழக்கங்களும் பச்சை குத்துவதைப் போலத்தான் நீக்க முடியாமல் இருந்து விடுகின்றன.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.